அப்புறம் நிறைய பேர் பேசினாங்க. இந்த சினிமா பற்றிய ஒரு குறும்படங்கிறனால நம்ம சிலர் பேசி ஆகணும். இங்கே மேலே இருக்க எல்லாருமே இப்போ ஆதேஷ் பாலா அவருடைய அந்த நேசம், சினிமாவை நேசிக்கிறது, ஏதோ ஒரு வகையில் நம்ம மக்களோட கவனத்தை ஈர்க்கணும் அப்படிங்கிறக்க ஏதோ பண்ணியிருக்காரு. குறும்படம் பண்ணுறாரு, ஆக்ட் பண்ணுறாரு, குறும்படத்திலே ஒரு புதுமை பண்ணி எப்படி கவனத்தை ஈர்க்கணும். எப்பவுமே ஒரு கலைஞர் இருக்கிறேன்னா மக்கள் கவனத்தை எப்படி அவங்க பக்கம் ஈர்க்கணும்னு நினைக்கிறான் பாருங்க, அவங்க உண்மையான கலைஞன். ஏதோ பண்ணோம், ஏதோ ஒரு பொழுதுபோக்கு பண்ணோம், ஒப்பேற்றணும் அப்படி இல்லை. ஒரு விஷயம் அவன் கவனத்தை ஈர்க்கணும். உட்கார்ந்து யோகி சார் அவர் மாஸ்டரு வெறி கொண்ட ஒருவர். சாப்பிட்ட மாலை உத்தராசம் கூட உட்காந்துருக்காரு. உள்ள விட்டா ஜல்லிக்கட்டு மாதிரி அவர் அப்படி பண்ணுவார். இது என்னன்னா சொல்கிறேன், எல்லாருமே சினிமா நேசிக்கிறவங்க. ஒரு கதாநாயகனை பற்றி, கரண்ட் இருக்குன்னு பற்றி வதந்திகள் கிசு கிசு வரும், இயல்பு. அது எப்பவுமே எம்ஜிஆர் காலத்துலேருந்து, சிவாஜி காலத்துலேருந்து, இப்போ ரஜினி காலம், கமல் ஹாசன், விஜய், அஜித், கிசு வரும். அது சில விஷயம் நினச்சி அவங்களை பாதிக்காது. அவங்களே அதை கலந்து போயிடுவாங்க, நினைக்க மாட்டாங்க. ஒரு கதாநாயகனை பற்றியும் ஒரு கதாநாயகியை பற்றியும் கிசு கிசு வரும் பொழுது அவர்களே அதை பெரிதாக நினைக்க மாட்டார்கள். இது சினிமாவில் இது சகஜம் அப்படின்னு தாண்டி போயிடுவாங்க. நான் அப்படி எழுதுறது தப்பு இல்லை, விட்டுலாம். ஒரு கதாநாயகி ஒரு 10 வருஷமாக சினிமாவில் பயணித்து நடித்து, அதுக்கப்புறம் அவங்க யாரையோ ஒருத்தரை விரும்பி கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு ரெண்டு குழந்தையெல்லாம் பிறந்து அதுக்கு பேர் வச்சு ஸ்கூலுக்கு சேர்த்து விட்டாங்க. இப்போ போய் அந்த கதாநாயகி ஆரம்ப காலத்தில் எந்தெந்த நடிகருடன் தொடர்பில் இருந்தார்? கேவலம் இல்லை, கேவலம் தானே இது. ஒரு பெரிய நடிகர், அவருக்கு பையனோ பொண்ணு பிறந்து பேரம்பத்தி எடுத்தாச்சு, பேரம்பத்தி எடுத்தாச்சு, பேரம்பத்தி எனக்கு +1 +2 படிச்சிருக்காங்க. இப்போ இந்த நடிகரை குறிப்பிட்டு 40 வருஷம் 50 வருஷத்துக்கு முன்னாடி அவர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த நடிகரோட தொடர்பு வந்தார், இந்த நடிகர் இப்படி பண்ணி அவர் ஏமாற்றிட்டார். நான் என்ன சொல்றேன்னா, இந்த செய்தியில் போடும்போது இந்த பேரங்க படிப்பாங்கல்ல, பேரங்க படிப்பாங்க இல்லையா?
பொண்ணுங்க உங்கள் அம்மாவை பற்றி எழுதும்போது நீங்கள் அந்த பொண்ணுக்கு 10 வயசு 12 வயசு இருக்குது. நம்ம அம்மா பற்றி இப்போ இப்படிலாம் அவங்க அம்மா இருந்திருக்கே அப்படின்னா அந்த பொண்ணு இன்றைக்கி மீடியாவில் எப்படி இருக்கு? இன்றைக்கி எல்லாம் பார்க்குறோம், மற்ற எனக்கு செல்லுலேருந்து எல்லோரும் பார்க்குறாங்கல்ல. அப்போ அந்த ஒரு நடிகை பற்றி கல்யாணம் ஆகி குழந்தைகளோட நடிகை பற்றி யூடியூப்பில் போடும்போது அதை அந்த பசங்க அந்த நடிகையோட குழந்தைகளை பார்க்குங்கிறது நமக்கு மைண்டில் வேணாமா? வேணாமா? நம்ம தாத்தாங்க பேரன் நடிகரை பற்றி இப்போ எழுதும்போது நம்ம பேரன் பார்ப்பான்னு நமக்கு தெரிய வேணாமா? இது நாட்டுக்கு ரொம்ப அவசியமா? இது என்ன சொல்ல வரிய? இது என்ன தேசப்பற்றா? இது என்ன நாட்டுப்பற்றா? சினிமாவில் நான் இப்பவும் சொல்கிறேன், கரெக்டு நடிகர் நடிகர் இருக்காங்க, இப்போ எழுதுங்க, குழப்பம் நடத்துங்க, பிரச்சனை இல்லை. 40 வருஷத்துக்கு முன்னாடி இன்னும் ஒரு நீ ஆரம்பிச்சுட்டாங்க, போன ஜென்மத்தில் இவர் எப்படி இருந்தார் அது. ஆமாம், இந்த நடிகர் போன ஜென்மத்தில் இங்கே இந்த உங்களோட தொடர்பு இருந்தார், அதெல்லாம் கலருவாங்க. இப்போ தயவுசெய்து கல்யாணம் ஆகி செட்டில் ஆகி அவங்கவுங்க குடும்பத்தை பார்த்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க பற்றி தயவுசெய்து எழுதாதீங்க ப்ளீஸ், விட்டுருங்க. நமக்கு பொழப்பு வேணுமா? கரண்டில் இருக்க எழுதிங்க. உதயகுமார் பற்றி எழுதுங்க, என்னை பற்றி எழுதுங்க. ஏன்னா இவர் அதெல்லாம் ஈஸியாக எடுத்து போயிடுவார். அதை இப்போ எழுதக்கூடாது. அவருக்கு ஒரு பொண்ணுலாம் இருக்குது. இப்போ கரண்டில் ஒரு நடிகரை பற்றி, டேரக்டரை பற்றி, லோகேஷை பற்றி எழுதுங்க. அவர் கல்யாணம் ஆயிடுச்சுல, எல்லாம் கல்யாணம் வந்து நம்ம தான் வந்து கல்யாணம் ஆச்சு. அது வதந்திகள் எல்லாமே தயவுசெய்து கல்யாணம் ஆகி செட்டில் ஆகி குழந்தை குட்டியோட பேர புள்ளியோட இருக்கிற பற்றி தயவுசெய்து நம்ம எழுத வேணாம் அப்படின்னு ஒரு சினிமாக்காரனாக என்னோட
இல்லை, பொதுவாகவே பெண்கள் அவதூறாக எழுதக்கூடாதுங்க.
பொதுவாக இது எனக்கு ஒரு சாய்ஸ்.
பொது காம எல்லாம்
ஏன்னா அப்படி முழுசாக திருந்த மாட்டாங்களே, கொஞ்சம் திருத்துவோம். ஏன்னா ஒரு நாள் ஃபுல்லாக அடிக்கிறவனை அப்புறம் ஆஃப் அடிக்க வச்சு, அப்புறம் குவார்ட்டர் அடிக்க வச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக திருத்துவோம். அந்த மாதிரி இது கொஞ்சம் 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 பார்த்துக்கணும். அது வந்து ரொம்ப அவங்களோட இல்லாமல் அவங்க சந்ததிகள்லாம் பாதிக்கப்படும். ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், ஏன்னா பேசணும் வந்தாச்சு. இப்போ அந்த நடிகையோட பொண்ணு அது ஸ்கூலுக்கு போகுதுல, அது ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்கல்ல, நடிகை பற்றி எழுதும்போது அந்த குழந்தையோட ஃப்ரெண்ட்ஸும் பார்ப்பாங்களா சார்? பார்ப்பாங்கல்ல. அந்த நிலையில யோசிச்சு பாருங்க சார் ப்ளீஸ். அப்போ யாரை பாதிக்குது? அந்த குழந்தை, அந்த ஃப்ரெண்ட்ஸ் வந்து நாளைக்கு ஃப்ரெண்ட்ஸை கட் பண்ணுங்க, உங்க அம்மா இப்படியா அப்படின்ட்டு. சந்ததி ஏன் கெடுக்கிறியே? அதுலேயே விஷத்தை பாய்ச்சிருங்க.
ஏன்னா இந்த படத்துக்கு கதை அப்படி. சினிமான்னா ஒரு சும்மா சினிமா எல்லாம் கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும், அது கிடைக்கும், பொண்ணுங்க அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்க. அவன் ஒழுங்காக தான் இருந்தாங்க. ஹீரோ ஃபஸ்ட்டு நவராத்திரி சிவாஜி கணேசன் நடிக்கிறான். 3 கெட்டப்பு, 4 கெட்டப்பு, 4 கெட்டப்பு, ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட்டு. நல்லா தான் இருந்தாங்க. இவங்க உசுப்பேத்தி சினிமா அப்படின்னா அவங்களுக்கு ஆசை வந்துருச்சு. ஓகே, தனியாக பொண்ணு மாட்டினா அதுதான் மனைக்கு நினச்சிக்கிட்டு இருக்காப்புல. அது இல்லை. சினிமாவில் சொற்பசுறேன், ஆண்களை விட பெண்கள் சினிமாவில் ரொம்ப நேர்த்தியாக, ரொம்ப நேர்மையாக, ரொம்ப பொறுப்பாக ஒர்க் பண்ணுறவங்க. அது மேக்கப் பண்ணா இருக்கட்டும், காஸ்டியூமாக இருக்கட்டும், இப்போ வந்து பாருங்க. இங்கே ஆண் அசிஸ்டண்ட்டோட ஒரு பெண் அசிஸ்டண்ட்டு கரெக்டாக இருப்பாங்க. அப்படி இருக்காங்க சினிமாவில் பெண்கள்லாம். யாரை யாரை யார் வந்து பெண்களை இழிவாக பேசிக்கிறீங்க? அதனால் இந்த சினிமா அப்படிங்கும்போது ஆளாருக்கு கற்பனை, இப்படி இருக்கும் அப்படி இருக்கும். எல்லா தொழிலிருந்து எல்லாமே ஒரு தொழில் தான். காவல்துறை இப்போ சவுக்கு சங்கரா கைது பண்ணியிருக்காருல, அவங்க தான் சவுக்கு சங்கர். காவல்துறை அப்படின்னா அது ஒரு தொழில், காவல் தொழில் தான். அப்போ காவல்துறையோட பெண் காவலர்களை அவர் இழிவாக பேசுறதுல அவர் வேற மாதிரி ஒரு தாட்டில் போய் மாட்டிட்டார். ஒரு பெரிய அதிகாரியை குற்றச்சாட்டு சொல்லி போய் அதை சொல்லிட்டார். அப்போ என்னதான் இருந்தாலும் ஒரு காவல்துறையில் ஒரு தவறாக ஒரு நம்ம தோன்ற அளவுக்கு பேசினார், அதனால தூக்கி வச்சிட்டாங்க. என்னை தெரு காவல்துறையும் ஒரு தொழில் தான், சினிமா துறையும் ஒரு தொழில் தான். நீங்கள் காவல்துறையில் பேசினாக்கா அப்போ தூக்கி உள்ளே வச்சீங்கன்னா சினிமா துறையில் எவ்வளோ பெண்களை கேவலம் பேசணும், அது தூக்கி உள்ளே வைக்கணும். எத்தனை மேடையில் ஒரு பப்ளிக் மேடை பேசியிருக்காங்க நடிகர்லாம்? ஐட்டம் சொல்லையா என்ன பண்ணீங்க அவங்கள? நான் சொன்னேன், காவல்துறையும் ஓகே, சினிமா துறையும் ஓகே, விவசாயமும் ஓகே, எந்த துறையாக இருந்தாலும் சரி, பெண்களை ஒருத்தன் இழிவாக பேசினான்னா தூக்கி உள்ளே வைங்க அவங்க. அதுவும் சினிமா துறை நடிகைன்னா இவங்க என்னமோ உலகத்துக்கு கற்றுக்கிட்ட மாதிரி நினைக்கிறாங்க இவங்க. எப்படி காவல்துறையை சார்ந்த பெண்ணை ஒரு இழிவாக பேசினதுக்காக ஒருத்தரை தூக்கி உள்ளே வச்சிங்களோ, அதே மாதிரி இனிமே சினிமா துறையை சேர்ந்த ஒரு நடிகை பற்றி யாராவது இழிவாக பேசுனா இதே மாதிரி தூக்கி உள்ளே வைங்க ஃபஸ்ட். ஏன்னா இது இந்த காண்டம் குறும்படம் நம்முடைய இந்த மாதிரி இந்த பாடம் இந்த காண்டம் யாரெல்லாம் சினிமா இழிவாக பேசுகிற தப்பாக நினைக்கிறாங்களோ அவங்களுக்குலாம் ஒரு பாடம் தான் காண்டம். இப்படி ஒரு சினிமா நேசி நாட்டின் நரம்புலாம் முறுக்கு இருந்து அடி அடித்தாங்க. அந்த மாதிரி சினிமாவில் இந்த அளவுக்கு நேசிச்சவரால் தான் இப்படிலாம் எடுக்க முடியும். வாழ்த்துக்கள். இன்னும்.